பொதுவா உங்க ஜாதகத்துல கிரகங்கள் அப்படிங்கிறது குறைஞ்சது ஒரு கிரகமாவது ஆட்சியா இருக்கணும், ஒரு கிரகமாவது உச்சமா இருக்கணும். ஒண்ணு ஆட்சியா இருக்கலாம் அல்லது உச்சமா இருக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டா, பொதுவா வந்து ஆட்சி பெற்ற கிரகமோ, உச்சம் பெற்ற கிரகமோ தனது தசாபுத்தியை நடத்தும்போது, ஜாதகருக்கு அபரிதமான நல்ல பலன்களை தரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு. அது குறிப்பா அந்த ஆட்சி பெற்ற கிரகம், உச்சம் பெற்ற கிரகம் அதிகமான அஷ்டவர்க்க பரல் வாங்கின ராசியில இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப குறிப்பா எல்லாத்துக்குமே 11ஆம் பாவத்துல அதிகமா அஷ்டவர்க்க பரல்ல விழுந்திருக்கும். அப்ப அந்த 11ஆம் இடத்துல உங்க எந்த லக்னமா இருந்தாலும் சரி, 11ஆம் இடத்துல ஒரு ஆட்சி பெற்ற கிரகமோ, ஒரு உச்சம் பெற்ற கிரகமோ பயங்கர வலுவா இருந்து தசாபுத்தி நடத்தினா, உங்களுக்கு அளப்பரிய நன்மைகள் அந்த காலகட்டத்துல கொட்டி வரும். இது வந்து ஒரு பொதுவான தகவல் தான். என்ன நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியம்னா, 11ஆம் இடத்துல பொதுவா எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணும். அதுவும் ஒரு ஆட்சி பெற்ற கிரகமோ, உச்சம் பெற்ற கிரகமோ, அஷ்டவர்க்க பரல் அதிகமா இருக்கக்கூடிய ராசியிலிருந்து நடத்தும் பொழுது, உங்களுக்கு அந்த தசாபுத்தி மிகப்பெரிய அளப்பரிய நன்மைகளை பெற்றுத்தரும். நன்றி, வணக்கம்.